அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய புள்ள மனைவி பச்சை உடம்பு கொண்டு போய் பக்கா பள்ளத்தாக்கில் விட்ட வரலாறு நமக்கு தெரியும். அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை அல்லாஹ் நிறைவேற்றிட்டு, நான் சொன்ன இந்த ரெண்டு ஆயத்துகளோடும் எப்படி அல்லாஹ் நடந்து கொள்றான்னு பாருங்க. கொண்டு போய் மனைவியை விட்டுட்டாங்க. எங்க விட்டுருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும். காபத்துல்லாவுடைய ஃபவுண்டேஷன் கெட்டப்பட்டிருக்குன்னு குர்ஆன் சொல்லுது. அங்க எதுவுமே இல்லாத இடம் இல்லை. ஏன்னா இப்ராஹிம் நபி அந்த ஃபவுண்டேஷனை தான் எழுப்பினார். இப்ராஹிம் நபி காபத்துல்லாவை கெட்டவில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் பக்கராவுல சொல்ற நேரம், வைத் யர்ஃப இப்ராஹிம் கவாயித் அல் பைத், பைத்துடைய கவாயிதை, பைத்துடைய ஃபவுண்டேஷனை எழுப்பினார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போட ஃபவுண்டேஷன் இருக்கு. இடம் முதல் முதலிலே கட்டப்பட்ட ஆலயம் அல்லாஹ்வுடைய ஹரம் காபத்துல்லா. அதான் ஃபர்ஸ்ட் ஆலயம் கட்டப்பட்டுச்சு. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா தன்னுடைய நபியை தெரிவு செய்கிறார். எதுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல சஜிதா செய்வதற்கு மிக சிறந்த இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா காபத்துல்லா. அதுதான் மிக சிறப்பான இடம். ரசூலுல்லாஹ்வுடைய நன்மையை சொல்லிவிட்டார். இந்த பள்ளியிலே நாம் நின்று தொழுதால் நன்மை, காபத்துல்லாவில் நடந்தால் நன்மை, அப்படியே காபத்துல்லாவை சுத்தி நடந்தால் நன்மை, ஓடினால் இங்கே நன்மை இல்லை. இன்றைக்கு இக்காமத் சொன்னா நடந்துதான் நீங்க வரணும். ஆனா காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் சஃபா மருவாவிலே ஒரு இடத்திலே ஓடுவது நன்மையை தரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஅ்திகாஃபிலே உட்கார்ந்து அங்கே தூங்கினால் நன்மை, நடந்தால் நன்மை, தூங்கினால் நன்மை, நின்றுவது தொழுகை, ருக்கு செய்வது பணிவது, சஜிதாவுக்கு போறது, எல்லா விஷயங்களும் காபத்துல்லாவில் நன்மை. நடப்பது, நிற்பது, குனிவது, தூங்குவது, சாய்வது எல்லாமே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இபாதத்தாக மாத்திருக்கிறான். அப்படிப்பட்ட இடம். வரலாறை தொடங்க போகிறான். ஒரு மோமினுடைய கல்வி ஏன் அமைதியாக தெரியுமா? அவனுக்கு ஃப்ரண்ட் விளங்காது. ஃப்ரண்ட்டை பார்த்தா பயங்கரமா இருக்கு, புயல் வீசுற மாதிரி இருக்கும். பேக் எண்ட் என்றுவார்கள். அதுல பின்புறம் அல்லாஹ் அவனோடு பேச போகிறான், அவனோடு இருக்க போகிறான் என்ற அர்த்தம். இப்ராஹிம் நபியுடைய ஆரம்பத்தை கொஞ்சம் போய் பாருங்க. ஹாஜரா அம்மாவையும் மகளையும் விட்டுட்டு போற நேரம் ரசூலுல்லாஹ் புகாரில வரக்கூடிய செய்தி, யாருமே இல்லை. பெட்ஷீட் கொடுத்தாங்களா? இல்லை. கட்டில் கொடுத்தாங்களா? இல்லை. ஏர் கண்டிஷன்? இல்லை. ஒரு மரம் இருந்ததாக புகாரில் வருகிறது. அந்த மரத்துக்கு பக்கத்திலே வைக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு மரத்துடைய இணல், வேற எந்த ஒரு தண்ணி இல்லை, கிணறு இல்லை, கையில கொடுத்த தோல்பை, கொஞ்சோண்டு சாப்பாடு. இப்ராஹிம் நபியுடைய ஒரு நபிமார்களுக்கு கொடுத்த அற்புதத்தில் இப்ராஹிம் நபியை பத்தி அல்லாஹ் பேசுற நேரம் அவரோட யாருக்கும் பேசி தப்பேலாது. அதான் இப்ராஹிம் நபியோட அற்புதம். அவருடைய விவாதத்தை தான் குர்ஆனில் அல்லாஹ் போடுவான். விவாதம், அவர் ஒருவரோடு ஒருவருக்கு ஒருவர் பேசினது, அந்த மக்களோட பேசினது. ஈசா நபியோட பேச போக்குள்ள விவாதத்தை அல்லாஹ் போட மாட்டான்.
மூசா நபிக்கு அற்புதத்தை தான் நல்லா போடுவான். கைத்தடி கைத்தடி கைத்தடி. ஒரு ரெண்டு இடத்துல விவாதம் வரும், ஆனா கைத்தடி. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் அவர் பறவை ஊதினார், அது வரும். ஆனா இப்ராஹிம் நபியுடைய விஷயத்தில் அப்படி ஒரு அற்புதம் வராது. என்ன அற்புதம் வரும் என்றால் அவருடைய விவாதங்களை அல்லாஹ் எடுத்து எடுத்து ஹைலைட் பண்ணி போடுவான். அவருக்கு இருப்பதை இப்ராஹிம் நபி அறிவுபூர்வமானவர். அல்லாஹ் சொல்றான், மடையர்கள் தன்னுடைய மார்க்கத்தை புறக்கணிப்பார்கள். அவ்வளவு அறிவுபூர்வமாக இப்ராஹிம் நபி பேசுவார். அறிவுபூர்வமானவருக்கு இப்ப கொடுத்த சோதனை என்ன தெரியுமா? வைஃபையும் புள்ளையும் பாலைவனத்தை நடுவுல விட்டுட்டு போகணும். நீங்க போகணும். 10 கிலோமீட்டர் அல்ல, 100 கிலோமீட்டர் அல்ல, ஆயிரம் ஆயிரம் கிலோமீட்டர் போகணும். ஜோர்தான் நதிக்கரை ஓரம் பலஸ்தீன மண்ணு. குர்ஆன் பேசுற அநேகமான நபிமார்கள் ஷாமை சேர்ந்தவர்கள், ஷாமை சேர்ந்தவர்கள். அதனால் அவர் அங்க போய் ஷாமு என்ன ஷாமுடைய நபிமார்களை தான் குர்ஆன் எடுத்து பேசுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை தான் ஹைலைட் பண்றான். ஷாமுல போய் ஷாமுல இருந்து தான் இப்ப மக்காவுக்கு வந்திருக்கிறார். மக்காவுக்கு ஜிபிஎஸ் இல்ல அவர்களுக்கு அந்த காலத்துல நட்சத்திரத்தை பார்த்து பயணிக்கக்கூடிய ஒரு ஜிபிஎஸ் சிஸ்டம் இருந்துச்சு. அந்த சிஸ்டத்துல வந்து விட்டுட்டு போறார். அந்த அம்மா ஆல்ரெடி ப்ரீ பிளான் இல்லைனால குர்ஆன் புகாரில விளங்குது. அந்த அம்மா பின்னாடி ஓடிட்டு வந்து கேட்கறாங்க, யா இப்ராஹிம் எங்க போறீங்க? அப்ப ஆல்ரெடி சொல்லிட்டு வரல. ரசூலுல்லாஹ் புகாரியுடைய செய்தியை நீங்க பிரட்டி பார்த்தீங்கன்னா விளங்கும். பெருமானார் மிக கவனமாக வார்த்தை அணுகிறார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? இப்ராஹிம் நபி திரும்பி பார்க்கவில்லை. ஒரு தடவை அந்த ஹதீஸ்ல வரல, ஒரு தடவை அந்த ஹதீஸ்ல வரல. பல வாட்டி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்ராஹிம் நபி திரும்பி பார்க்கவில்லை, இப்ராஹிம் நபி திரும்பி பார்க்கவில்லை. ஏன்? கடும் கோபமா திரும்பினா பச்சை உடம்பு புள்ள கையில, அதை பார்த்த எந்த தகப்பனுக்கும் கல்பு தாங்காது. இந்த உலகத்துல ஆக இமோஷன். லூத்து நபி சமூகத்தை அழிக்க போக்கல அவர் வாதிடுறாரு, வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் கொடுங்க, திருந்திருவாங்க. எங்கள்கிட்ட வந்து சொன்னா இப்பவே கதையை முடிச்சிருங்க, ஒன்னா நம்பர் சைத்தான்னு சொல்லுவோம். எங்க கல்வி என்ன, அவருடைய பாசம் என்ன? நாங்க துவா கேட்க போக்கல யாரோ என்னுடைய புள்ள புள்ளன்னு கேட்போம். குர்ஆனை பிரட்டி இப்ராஹிம் நபி கேட்ட துவா எல்லாத்தையும் எடுத்து தொகுத்து பாருங்க. ஒமின் சுர்ரியத்தி ஒமின் சுர்ரியத்தி ஒமின் சுர்ரியத்தி என்ற சந்ததி புள்ளட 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 புள்ள ரசூலுல்லாஹ் வரைக்கும் துவா கேட்கிறாங்க. அதை தாண்டி துவா கேட்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்துடைய கல்வி அப்படி வைத்திருக்கிறான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி போற நேரம் அந்த அம்மாக்கு பதில் கொடுக்கல. நாங்க ரசூல் ஒரு மாப்பிள்ளை தன்னோட வைஃப் பின்னாடி வந்து எங்கெங்களை விட்டுட்டு போறீங்கண்டா, கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் எப்படி இறக்கினான்டா. இப்ராஹிம் நபி கோடிக்கணக்கில் கொடுத்து பேங்க் கார்டை கொடுத்து ரெஸ்டாரண்ட் பக்கத்துலமா 5 ஸ்டார் ஹோட்டல், நான் கொஞ்சம் சாரானாகிட்ட போயிட்டு வரேன், அங்கே போயிட்டு வரேன், சலாமுன் அலைஹா அவங்கள்ட்ட போயிட்டு வரேன் என்று சொல்லிட்டு போங்கல்ல, ஒண்ணுமே இல்லை. மூணாவது முறை கேட்குறாங்க, அல்லாஹ் அமர இப்ராஹிம் அல்லாஹ் தான் ஏவினானான்னு கேட்கிற நேரம் இப்ராஹிம் நபி திரும்பி பார்க்காம ஆமான்னு போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் இன்னும் சொல்றார், அப்படி போற வழியில மலைகளுக்கு அந்த பக்கத்துல மலை, மக்காண்டா மலை, இன்றைக்கும் பெரிய அளவுக்கு செய்ய முடியாம இருக்குதுன்னா மலை, இது பள்ளத்தாக்கு, மலைகளுக்கு இடையால் நுழைந்து போய் காபத்துல்லாவுடைய ஃபவுண்டேஷன் இருக்கு பாருங்க, அந்த திசைக்கு திரும்பி, இதுதான் அந்த திசை, நாங்க ஒரு திசைக்கு திரும்பிக்கிறோம், அந்த திசைக்கு திரும்பி ரெண்டு கரங்களையும் தூக்கினார்கள். வரஃப பியதைஹி, அவருடைய ரெண்டு கரங்களையும் அவர் தூக்கிவிட்டு அல்லாஹ்விடம் துவா கேட்டார். அல்லாஹ் குர்ஆன்ல அந்த துவாவை கொண்டு வந்து வைக்கிறார். அவர் என்ன கேட்டார் என்று யாரும் ரெக்கார்ட் பண்ணல, யாரும் வீடியோ பண்ணல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் காட்டுகிறான், ஹரத்துடைய ஆரம்ப நாள் இதுதான், இப்ராஹிம் நபியுடைய துவக்க நாள் இதுதான், இதுதான் அந்த ஊர் தொடங்குற நாள். அவர் கையை தூக்கி சொன்னார், ரப்பனா. அந்த துவாவுடைய வேதனையை கொஞ்சம் பாருங்க. இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத்தி பிவாதின் கைரி ஸீ ஸர்இ இந்த பைத்துக்கல் முஹர்ரம். ரப்பே, என்னுடைய மகனை நான் அங்கே அமர்த்தி விட்டேன், என் வைஃபை உட்கார வச்சுட்டேன்னு வரல. இன்னி அஸ்கந்து, நான் குடியமர்த்தி விட்டேன், மின் சுர்ரி, யா அல்லாஹ், இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத், யா அல்லாஹ் என்னுடைய சந்ததியில் இருந்து என் சந்ததியை நான் அங்கே குடியமர்த்தி விட்டேன். ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத் பிவாதின், ஒரு பள்ளத்தாக்கு, கைரி ஸீ ஸர்இன். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? யா அல்லாஹ், அது ஒரு பள்ளத்தாக்கு யா அல்லாஹ், நான் ஒரு வீடு எடுத்து கொடுத்துட்டு வந்தோம் யா அல்லாஹ், அது பள்ள குழி உண்டு யா அல்லாஹ், அந்த இடத்துல ஒரு மரத்தையும் நான் பார்க்கல. இப்ராஹிம் நபியுடைய கண்ணியத்தை பின்னாடி பேசுகிறார், அந்த நிலைமையை பேசுகிற. யா அல்லாஹ், என் பிள்ளைக்கு கொஞ்சோண்டு தண்ணி, சாப்பாடு முடிஞ்சு, அவங்களுக்கு பக்கத்துல எங்க கிணறு இருக்குன்னு எதுவுமே தெரியாது. பாலைவனத்தில் நடக்க தொடங்கினால் அவர்கள் மௌத்தாகணும், அவங்க மௌத்தாகணும். வல்லாஹி அல்லாஹ்வோட உதவி இல்லைன்னா அவங்க 100% மௌத்தாகணும். இதை விட ஒரு ஃபைனான்சியல் கிரைசிஸ் ஒண்ணுமே இல்லை. சாப்பிட்றதுக்கு எங்க ஹோட்டல் இருக்குதா? பேசுறதுக்கு மனுஷர் இருந்தாங்களா? அவர் சொன்னார், பிவாதி கைரிசி ஸர்இன், யா அல்லாஹ் ஒரு பள்ளத்தாக்கு, எந்த புப்பூண்டும் விளையாத ஒரு பூமி என்றார், விளைச்சலுக்கு லாயக்கில்லாத ஒரு மண் என்றார். சொல்லி போட்டு சொன்னார், இந்த பைத்துக்கல் முஹர்ரம், உன் கண்ணியமான ஆலயத்துக்கு பக்கத்திலையா அல்லாஹ், உன் கண்ணியமான ஆலயத்து எதுக்கு யா அல்லாஹ் அதையும் சொல்லுகிறார். ரப்பனா, என்னுடைய ரப்பே, லியுகீமுஸ் ஸலாஹ், நான் ஏன் இங்கே அவரை விட்டுட்டு போறேன் தெரியுமா? நீ சொன்ன அவங்க தொழுகையை நிலைநாட்டணும். அப்போ வீட்டுல இருந்து தொழலாம் தானே, அங்க இந்த பலஸ்தீன்ல இருந்து தொழலாம் தானே, ஜோர்தான் நதிகரை ஓரத்துல தொழலாம் தானே, ஷாம்ல இருந்து தொழலாம். ஏன் ஃபர்ஸ்டா அங்க சஜதாவுல தலையை வைக்கிறவர்கள் அல்லாஹ் தெரிவு செய்கிறார். ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் எங்களுக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு அதிகப்படுத்துவோம். எதை? ஒரு ஆள் பள்ளியில தொழுகிறார் ரெண்டு ரக்காத்து, அவரை பார்த்து பின்னாடி உள்ளவர் தொழுகிறாரு, இவருக்கு இவர் தொழுத நன்மை, அதாவது அவருக்கு ரெண்டு ரக்காத்து தொழுத நன்மை கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ரெண்டு ரக்காத்து தொழுதாரு, அவருக்கு அவர் தொழுத நன்மையும் பின்னாடி தொழுத நன்மையும் சேர்த்து கிடைக்கும்.
அவங்களுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்த விரும்பிட்டான். எதை அதிகப்படுத்த விரும்பிட்டான்? இந்த மண்ணில 1000 லட்சம் கோடியில வந்து சஜதா செய்வார்கள். ஆரம்ப ஆட்கள் யார்? ரப்பனா லியுகீமுஸ் ஸலா. அல்லாஹ் அவர்களோட இரக்கம் பாசம் அவர்களுக்கு அல்லாஹ் தொடர்ந்து கொடுத்த லஇன் ஷக்கர்து லஅதீதன்னக்கும், உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி தருவேன் அல்லாஹ் சொன்னான். என்ன ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? அவர் சொன்னார், யா அல்லாஹ் லியுகீமுஸ் ஸலா, ஒரே ஒரு துவா, ஃபஜஅல் அஃபிதத் மினன் நாஸ் தஹ்வி இலைஹி. இவ்வளவுத்தையும் சொல்லி போட்டு இப்பதான் துவாவை கேட்கிறார். இதுதான் யா அல்லாஹ் இடம், இதுதான் நிலைமை. இது ஒரு நபி சொல்லி ஆகணும். அல்லாஹ் அல்லாஹ்க்கெல்லாம் தெரிஞ்சாலும் சொல்லணும். என்ன கேட்டார் தெரியுமா? ஒரே ஒரு துவா, ஃபஜஅல் அஃஇதத மினன் நாசி தஹ்வி இலைஹி. யா அல்லாஹ், மனிதர்களுடைய கல்புகளை அவங்க பக்கம் சாட்டிரு. சாட்டப்பட்டதை பார்க்குறீங்களா? 24/7 365 days million rupees செலவழிச்சிட்டு போறாங்க. எங்க போறீங்க? ஹஜ். எங்க போறீங்க? உம்ரா. எங்கப்பா? அங்க போய் என்ன செய்வீங்க? நோவு பிடிப்பீங்களா? இல்ல. அங்க போய் என்ன செய்வீங்க? ரொம்ப இதாக்குவீங்களா? சுருக்கி தான் தொழுவோம். உங்க ஹஜ்ஜுக்கு போனா சுருக்கி தொழணும், மினாக்கு போனா கண்டிப்பா சுருக்கி தொழணும். ஸோ சுருக்கி தான் தொழணும். ஜம்மு கசிர். ஸோ ஜம்மு கசிர் பண்ணணும். அங்க நோம்பு பிடிக்கல, நீங்க பிரயாணி, இந்த நிலைமையில அப்ப என்ன இபாதத்து செய்ய போறீங்க? இப்ராஹிம் நபியுடைய குடும்பம் ஒரு இடத்துல ஓடினாங்களாமே, அங்க நாங்க ஓடணுமா? இப்ராஹிம் நபி ஒரு இடத்துல கல்லடிச்சாராமே, அந்த இடத்துல கல்லடிக்கணுமா? ஒரு இடத்துல இருந்துட்டு இப்ராஹிம் நபிக்கு நடந்ததெல்லாம் சிந்திச்சு பார்க்கணுமாமே. இவ்வளவு சல்லி 4 பேர் போறீங்க, ஒரு கோடி கட்டி போறீங்க, என்னப்பா அங்க உட்கார்ந்து ஜிக்ர் பண்ணணுமா? இப்ராஹிம் நபியோட அல்லாஹ் எப்படி நடந்தாண்டு? இதுதான் டோட்டல் ஹஜ். பேமெண்ட்ல தூங்கணும், கிடைக்காது. 5 ஸ்டார்ல இருந்தாலும் மினால இடம் பிரச்சனை, கல்லடிக்கிற நேரம் ஜம்ராவுல பிரச்சனை, எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு மத்தியில எல்லாரும் ஒரு யூனிஃபார்ம், ஹை கிளாஸ் பர்ஃபியூம் அடிக்கிற நோ தூக்கி வீசி போட்டு அவர் ஹராத்தை கட்டிட்டு, அமெரிக்கன் அவர் வந்தால் யூரோப்பியன், பாகிஸ்தானி ஒரு ஏழை, எல்லாத்தையும் எல்லாம் வச்சிருப்பான். ஒரே யூனிஃபார்ம். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக். நான் என்ன கேட்கிறேன் உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ரப்புல் இஸ்ஸத் உடனடியா கபூல் பண்றான். என்ன கபூல்? அவர் கேட்ட துவா, ஃபஜ்அல் அஃஇதத்தம் மினன் நாசி தஹ்வீ. யா அல்லாஹ், உங்களுடைய கல்புகளை இவங்க பக்கம் திருப்பி, மனிதர்களுடைய கல்புகளை உங்க பக்கம் திருப்பி. இன்றைக்கும் உலகத்துல நீங்க ஃபேஸ்புக்கில் போட்டா, உங்களை நினைச்சு பார்க்கணும் போட்டா, அந்த ஃபைல் கொஞ்ச நாளா ஷேர் ஆகி டிலீட் ஆகிரும். யூடியூப்ல நீங்க போட்டா, செல்ஃபில எடுத்து போட்டோ எடுத்து நீங்க முழு பேருக்கு ஷேர் பண்ணினா, நீங்க எவ்வளவு பணம் கொடுத்து ஷேர் பண்ணாலும் no cameras, no audio recordings, no mics, எதுவுமே இல்லை. ரப்புல் இஸ்ஸத் அதை அத்தனையும் பார்த்துட்டு இருந்து அந்த வீடியோவை ரிலீஸ் பண்றான். Live demonstration. இப்போ நீங்க ஹரத்தில் பார்த்தீங்கன்னா அங்க ஹாஜிகள் சஃபாவுக்கும் மருவாவுக்கும் இடையில ஓடுறாங்க. அவங்களுக்கு புள்ளைக்கு தண்ணி இல்லையா, அவங்க புள்ளைய தூக்குறாங்களா? அவங்க ஏன் ஒரு 3.5 கிலோமீட்டர் 7, அதாவது 3.5 அண்ணளவா அரை கிலோமீட்டருக்கு சஃபாவுக்கு மர்வாவுக்கு அவ்வளவு தூரம் ஏன்? அண்ணளவா ஒரு 3.5 கிலோமீட்டர் ஏன்? அல்லாஹ் அந்த வீடியோவை லைவ் பண்ணிட்டான். உலகத்துல லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், அங்க ஓட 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 அக்கவுண்ட் பேலன்ஸ் கூடி கூடி தரஜாத்துல ஜன்னாவுல தரஜாத் எங்கேயோ போகுது. ஃபத்குரூனி அஸ்குருக்கும், என்னை நினைத்து பாருங்கள், உங்களை நான் நினைக்கிறேன் என்கிறான் அல்லாஹ். அந்த அம்மா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க போற இப்ராஹிம் பார்த்து, அல்லாஹ் அல்லாஹ் எங்களை கேவினானான்னு கேட்டாரு, அவர் ஆமாண்டு போயிட்டார். அப்ப ஒரு வார்த்தை சொன்னாங்க, அப்ப அல்லாஹ் எங்களை பார்த்து கொள்வான் போங்கண்ணா. ஒரு உம்மா தனியா நின்று அந்த முடிவு எடுக்கலாம், தண்ட புள்ளையோட நின்றா இந்த முடிவு எடுக்கல. அது சகோதரர்கள், இந்த முடிவு எடுக்கல. புள்ள கையில இருந்தா இந்த முடிவை ஒரு காலம் எடுக்கல. தான் செத்தாவது புள்ள வாழணும் என்று நினைப்பார்கள். புள்ளையின் கையில வச்சுட்டு சொல்றாங்க, அல்லாஹ் எங்களை பார்ப்பான். அந்த நிலைமை அவங்களுக்கு உருவாகுது. தண்ணி முடியுது, புள்ள அழுவுது. அந்த சத்தம் அங்க எவ்வளவு கத்தினாலும் அந்த ஜசீரத்துல அரபுக்கு அது கேட்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஜசீரத்துல அரபை தாண்டி அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா அதை கேட்கிறார். அந்த அம்மா பதட்டத்தோட, வெறுமன கதை கேட்காதீங்க, வெறும் சும்மா பார்க்காதீங்க, லைவா அற்புதத்தை பாருங்க. கையில தூக்கிட்டு சஃபாவுக்கு வரப்போக்களை யாரும் கேமராமேன்ஸ் இல்லை. அவங்க எவ்வளவு பதட்டத்துல உங்க புள்ளைய டாக்டர்ஸ் எல்லாம் கைவிட்டு ஐசியூல போட்டு இப்ப புள்ளைய வீட்டுக்கு எடுத்துட்டு போங்கண்டா, அது மூச்சு திணறி உங்களை பார்க்கிற நேரம் அந்த கண்ணை பார்க்க இல்லாம நீங்க துடிப்பீங்க, கண் கலங்கும், உங்களால ஓடும். அந்த நேரத்துல நீங்க போய் ஒரு மலைக்கு மேல, இன்றைக்கு நீங்க சஃபா மலையில அவங்க க்ளூ பூசி வச்சுக்க அவங்களோட கால் வலிக்க கூடாதுன்றதுக்கு அவங்க பூட் போட்டு மேலே ஏறல. ஒரு அம்மாவுக்கு தண்ட புள்ளைக்கு தாண்டா அதுக்குள்ள எங்க மேலையோ அந்த மேலே ஏறி பார்ப்பாங்க. தூரத்துல யாராவது கையில எல்லாம் சாப்பாடு அனுப்புறானா, எங்கேயாவது தூரத்துல இருந்து வர்றாங்களா, அடுத்த பக்கம் ஓடி பார்க்கறாங்க, இந்த டிரெக்ஷன்ல யாரும் இல்லை அங்க. அப்ப ஏன் 7 வாட்டி இப்படி ஓடி ஓடி இருக்கிறாங்க தெரியுமா? அந்த டென்ஷன்ல புள்ள ஸ்கூல் விட்டு வரணும் 2 மணிக்கு, 4 மணி ஆகி வரலன்னா நீங்க எங்க நடக்கிறீங்க, எப்படி போறீங்க, என்ன நடக்குது, தொண்டை தண்ணி வத்திரும், பதட்டம் வரும், கையில வேர்வை வரும், கண்ணு மேல போகும், கால் நடுங்கும், எல்லாமே நடக்கும். அந்த அம்மா அந்த இதோட போறாங்க. நாங்களோட கல்புல ஒன்று இருக்குது. ஒரு இடத்துல கூட அவங்க பதுவா செய்யல. தண்ட கணவன் என்னை விட்டுட்டு சாரா சலாமுன் அலைஹா அங்க போயிருக்கிறார், நான் இங்க துடிக்கிற புள்ளையோட மனுஷனான்னு கேட்க. அது எப்ப விளங்குது தெரியுமா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் திரும்ப வந்தா ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய, பெரிய வயசு, இப்ப வயசுண்டா அவரோட சேர்ந்து வேலை செய்யற வயசு அடைகிற நேரம் அவர் சொல்றாரு, இன்னி அராஃபில் மனாமி அன் அதிபங்க், இன்னி அதாவது நான் உன்னை நினைக்கிற மகனே கனவு காண்ற உங்களை வெற்ற மாதிரி ஒரு கனவு காண்ற ஃபந்தூர் மாதா தரா, என்ன வாப்பா நினைக்கிறீங்க? இப்ப காலம் கடந்து மகன் இந்த அளவுக்கு வந்துட்டாரு, வேலை செய்யற அளவுக்கு காபத்துல்லா கெட்டுற அளவுக்கு வந்திருக்கிறாரு. இப்ப கேட்கிறாரு, நான் தொடர்ந்து கனவு ஒன்று கண்டுட்டே வாரேன் வெற்ற மாதிரி, என்ன நினைக்கிறீங்க?
உம்மா என்ன சொல்லியிருக்கணும்? உங்க வாப்பா விட்டுட்டு போனாரு, இப்ப வெட்ட வந்திருக்கிறார், இதுதான் ஒரு வேலை. அந்த அவர் என்ன பதில் கொடுத்தார்? சத்த ஜுதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரின். அப்பா இஃஅல் மா துஅமர், உங்களுக்கு ஏவப்பட்டதை செய்யுங்க வாப்பா, அல்லாஹ் சொன்ன நீங்க செஞ்சாகணும். மறுமையில் அல்லாஹ் பொறுமையாளர் பேர் கூப்பிட போக்கல இஸ்மாயில் பேரை பார்ப்பீங்க வாப்பான்னு. அந்த உம்மா என்ன சொல்லி கொடுத்து வளர்த்திருப்பார்கள். இதுதான் இந்த உலகத்துல மிக பெரும் அதிசயமா போகுது. நாங்க அத்தஹியாத்துல உட்கார்ந்து இன்றைக்கும் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் ரசூலுல்லாஹுக்கு யா அல்லாஹ் அருள் புரிய என்று கேட்கிறோம். ஏனென்றா தர்ஜாத்தை கூட்ட ஜன்னாவுல் வஅலா ஆலி முஹம்மதி, ரசூலுல்லாஹுடைய குடும்பத்துக்கு நீ தர்ஜாத் ரஹ்மத்தை கூட்டிறியா அல்லாஹ். கமா சல்லைத்த அலா இப்ராஹிம், யா அல்லாஹ் எனக்கு பணத்தை தாயால அவரை மாதிரி என்று கேட்கிறோம். அவரை மாதிரி தான், அவர் அவ்வளவு பெருசு. இப்ராஹிம் நபியும் இப்ராஹிமுடைய குடும்பத்துக்கு நீ அருள் புரிந்தது போன்று பெருமானாருக்கும் பெருமானுடைய குடும்பத்துக்கு அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது, யா அல்லாஹ் பரக்கத்து செய்வாய். எப்படி பரக்கத்து செய்யணும் முஹம்மது நபிக்கு, முஹம்மது நபியுடைய குடும்பத்துக்கு? இப்ராஹிம் நபி இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்துக்கு பரக்கத்து செய்த மாதிரி நீ செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் இன்றைக்கு அதை எப்படி நடத்துகிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும்.